வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி மண்டே நைட்ரா பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டது. எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துதான்னு கேட்டிங்கன்னா 100க்கு 20% கூட இல்லை. ரிட்டர்ன்ஸ் எதுவுமே இல்லை. பெரிய பெரிய மேட்சஸ் இருந்தோம், அதை ஒழுங்காக கொண்டு போகலை அப்படிங்கிற பல சொதப்பல்கள் இருந்தது. பட் இருந்தாலும் வீக்லி வீக்லி நம்ம ராவோட ரிவ்யூ சொல்கிறதுனால இன்றைக்கி இந்த வாரம் ராவில் என்ன நடந்தது அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். இந்த வாரம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங் அந்த டீம் கூட சேர்ந்து டபிள்யூ வந்து ராவை கொலாப் பண்ணி நடத்துறதுனால முழுக்க முழுக்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங் கேரக்டரில் வர்ற அனிமேஷன் மாதிரியே ராவை பண்ணியிருந்தாங்க. இன்ட்ரோவு கூட வானமெல்லாம் ரெட் கலரில் இருக்கிற மாதிரி, ஸ்டேஜை அப்படியே தலைகீழ காட்டுற மாதிரி பண்ண விஷயங்கள் எல்லாமே நல்லா இருந்தது. இவங்க ப்ரொமோஷனுக்காக பண்ண விஷயங்கள் நல்லா இருந்தது. ஒரு சீட்டிங் தனமாகவோ இது ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியே இல்லாமல் ஒரு புது அனுபவத்தை ரசிகர்களுக்கு கொடுத்தது. 2026 மைக்கேல் கோல் மற்றும் கோலி கிரேஸ் தான் கமெண்ட்ரி செஷனை கண்டினியூ பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. ஓப்பனிங் மேட்சாகவே உமன்ஸுக்கான டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஆரம்பம் எப்போவுமே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி ரியா ரிப்ளே மற்றும் இயோ ஸ்காய் ரெண்டு பேருமே இணைந்து கபூக்கி வாரியர்ஸ்க்கு இடையிலான உமன்ஸ் டாக் டீம் சாம்பியன்ஷிப்புக்காக மோதினாங்க. மேட்சை பொறுத்த வரைக்கும் போரிங்காக இருக்குது, நல்லா இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. மேட்சை ரொம்பவே நல்லா கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட எக்கத்தக்க டாக் டீம் டிவிஷன் பார்த்தீங்கன்னா இந்த டாக் டீம் சாம்பியன்ஷிப்பாக மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு உமன் டிவிஷனில் பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. மெயினாக உமன்ஸ் டிவிஷனில் தான் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பும் சரி டாக் டீம் ஸ்டோரியும் சரி நல்லா இருக்குன்னே சொல்லலாம். அந்த சூழ்நிலையில் இயோ ஸ்காய் மற்றும் Rhea Ripley new women's tag team champion ஆனது பலரையும் ஆச்சரியப்பட வச்சுது. எந்த வித டிஸ்பிரேஷனும் இல்லாமல் இன்றைக்கி இவங்க வந்து நியூ டாக் டீம் சாம்பியனாக இருக்கிறாங்க. ரசிகர்கள் மத்தியில் இந்த காம்போ டாக் டீம் சாம்பியன் ஆனது நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குது. உண்மையிலேயே இது ஒரு நல்ல விஷயம். இதனால தான் இந்த வாரம் ராவோட ஓப்பனிங்கே நல்லா இருந்தது. இதனால் ஃபேன்ஸ் வந்து ராவை பெரிதும் எதிர்பார்த்தாங்க அப்படின்னு சொன்னேன். சரி, இதே அப்படி கண்டினியூ பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கேள்விக்குறி தான். பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா டபிள்யூ வந்து இந்த டீமை ரா ஜென்ரல் மேனேஜரை பார்க்கறதுக்காக வைக்கிறாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இன்றைக்கி மெயின் ஈவெண்ட்டாக வேர்ல்டு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்புக்காக சிஎம் பாங்குக்கும் பிரேக்கருக்கும் தான் மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது, மறந்துடாதீங்க. சரி, இப்போ பேக் ஸ்டேஜில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ரியா ரிப்ளே மற்றும் இயோ ஸ்காய் இந்த ரெண்டு டீமுமே பார்த்தீங்கன்னா ஒரு கொலாப் பண்ணி நியூ டாக் டீம் சாம்பியன் இருக்காங்க. உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் ஸ்மாக்டவுனில் போய் கூட செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை கொடுக்குறாரு. ஸோ இந்த டீம் இதுக்கப்புறமா ரா மட்டும் இல்லை ஸ்மாக்டவுன் சைடும் போகலாம் அப்படிங்கிறத அஃபிஷியலி சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது நடக்கட்டு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரேஞ்சர்ஸ் திங் அந்த டீமுடைய அந்த படத்தில் வர்ற அந்த ஏலியன்ஸ் மாதிரி, வேற்று கிரகத்து ஏலியன்ஸ் மாதிரியெல்லாம் அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. அந்த செடியிலிருந்து வரும்ல வேர்கள், அந்த ஏலியன்ஸ் மாதிரிலாம் வச்சுருக்கிறாங்க. அங்கே அதை பார்த்துட்டு இருக்கும்போதே குந்தர் அந்த இடத்துக்கு வரும்போது, குந்தர் நீ ஜான்சனாவை ரொம்பவே அவமானப்படுத்துகிற, john cena ஒரு லெஜெண்டரி ரெஸ்லர், என்னதான் இருந்தாலும் நீ இந்த அளவுக்கு அவங்கள கீழ்ப்படுத்தி பேசக்கூடாது, அதை கொஞ்சம் வாயை அடக்கி பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது குந்தர் அதை எதுவுமே கண்டுக்காமல் சிரிச்சுக்கிட்டே மெயின் ஷோக்கு வராரு. ஸோ அவர் ஜான்சனாவை பற்றி தான் ஏதோ சொல்லதுக்கு வராரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது.
ரிங் ஜெனரல் குந்தர் ரிங்குக்கு வந்த உடனே ரசிகர்கள் மத்தியில் ஒரு முக சுளிப்பு தெரியுது. ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக பூ பண்ணுறாங்க, ஹேட் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் டேப் லைக்கிய எஸ் டேப் அவுட் பண்ண வச்சது குந்தர் தானே. அதனால் பார்த்தீங்கன்னா குந்தர் இந்த இடத்துல வந்து மக்கள் எல்லாரையும் பார்த்து ஒரு கர்ஜனையோடு நிற்கிறாரு. ஸ்ட்ரேஞ்சர் திங்குக்காக டபிள்யூ பார்த்தீங்கன்னா அங்கங்கே வேர்கள் இருக்கிற மாதிரி டிசைனிங் பண்ணியிருக்காங்கல்ல, அது குந்தருடைய தீம் மியூசிக்கு நல்லா இருக்குது. அண்ட் ஏஜே ஸ்டைல் இதெல்லாம் பொறுத்துக்க முடியல. ஜான்சனாவை பற்றி தப்பாக பேசுகிறத கேட்டுட்டு அவரால் பொறுத்துக்க முடியல. நான் பாருப்பா, john cena வந்து டேபர் பண்ணிட்டாரு தான், ஆனால் ஒரு லெஜெண்டரி ரெஸ்லரை நீ இப்படி பேசுகிறது தப்பு, அது ரொம்பவே தப்பான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது குந்தர் நக்கல் அடித்து உன்னோடைய ரிட்டையர்மெண்ட்டு என் கையில் தான், உன்னையே நான் தோக்கடிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடித்து பேசுகிறாரு. கோவம் அடைஞ்ச ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நக்கல் அடிக்கிற குந்தருடைய செவிலைன்னு கொடுத்துட்டாரு. அதாங்க கன்னத்தில் அறைந்து விட்டார். கன்னத்தில் அரைஞ்சதுக்கப்புறமா குந்தர் செம டென்ஷன் ஆகிட்டார். நீ என்னையே அரைஞ்சிட்டல, இப்போ நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லும்போது உனக்கு ஒன்லி பேச்சு மட்டும்தான், பேச்சை வீச்சில் காட்டு, அதாவது நீ நானும் சண்டை போடுவோம், அதுக்கப்புறமா உன்னுடைய பேச்சு திறமைக்கு முட்டி கொட்டுட்டு என்னை வீழ்த்திட்டேன்னா நீ பேசிக்க, இப்போதைக்கு வாயை மூடிட்டு கடடா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் குந்தரை பார்த்து பேசிட்டு போயிட்டார். ஸோ குந்தர் வாய் அடைச்சி போயிட்டார். ஏன்னா பேசுறதுக்கு தான் உடல் ஏஜே ஸ்டைலு, அப்படி ஒரு தரமான செய்கையால் பேசியிருக்காரு. சரி, நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா மேபி உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் கைஸ், ஏஜே ஸ்டைலுக்கும் சரி குந்தருக்கும் சரி இது வரைக்கும் மெயின் ஷோவில் ஒரு தடவை கூட மேட்ச் நடக்கலை அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருக்குல்ல. சரி, அப்படியே குந்தர் பேக் ஸ்டேஜுக்கு போனால் ஆடம் பியர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல இருக்கார். நான் பாரியா முட்டை, எனக்கு நெக்ஸ்ட் வீக் வந்து கண்டிப்பாக ஒரு மேட்ச் வேணும், அதுவும் ஏஜே ஸ்டைல் கூட வேணும். நான் ஜான்சனாவே பீட் பண்ணியிருக்கேன், அவன் என்கிட்ட வந்து மறுபடியும் வந்து வம்புழுக்கன்னு சொல்லும்போது மறுபடியும் மறுபடியும் ஜான்சனா பீட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சீன் போடாத அப்படிங்கிற மாதிரி அங்கேயும் வந்து ஏஜே ஸ்டைல் வம்புழுக்கிறாரு. குந்தருக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. சரி, வேறு வழியே இல்லாமல் ராஜ் ஜென்ரல் மேனேஜர் சொல்லிட்டாரு, நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு ஒரு மேட்ச் இருக்குப்பா, அப்போ நீங்கள் பார்த்துக்கோங்க, இப்போதைக்கு சண்டையை விலக்கி விட்றேன், ரெண்டு பேரும் பிரிஞ்சு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அதன் பின்பு பெக்கிலிச்சுடைய நேரம். பெக்கிலிச் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்காக மேக்ஸ் துருபி கூட மோத போகிறாங்க. Max Dupri women's intercontinental championship வெற்றி பெற்று ஒரு மாதங்காலம் ஆயிடுச்சு. ஒரு தடவை டைட்டில் டிஃபெண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுடைய செகண்ட் டைட்டில் டிஃபெண்டிங். பெக்கிலிச்சுக்கும் மேக்ஸ் துருபிக்கும் இடையிலான 3 தடவை நடந்த மேட்ச்லையும் 3 தடவையும் மேக்ஸ் துருபி தான் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பம்சம். ஆனால் இந்த முறை கொஞ்சம் பயிற்சி தேவை போல இருக்குது. இத்தனை தடவை தோத்துட்டேன், இந்த முறை தோக்க மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ண பெக்கிலிச் பயங்கரமாக பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் சண்டை போடுறாங்க. ஸோ டேப் அவுட் பண்ணதுக்கு ஆங்கிள் லாக்கு போட்டுட்டு டேப் அவுட் பண்ண சொல்கிறாங்க. அதையே ரோல் அப் முறையில், அதாவது அப்படியே அவங்க காலை ரோல் பண்ணி அதில் வின் பண்ணிட்டாங்க பெக்கிலிச். இன்றைக்கி பெக்கிலிச் மீண்டும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணிட்டாங்க. பெக்கிலிச் டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா 2026லேயும் ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. ஆமாம் கைஸ், இயர்லி இயர்லி பெக்கிலிச் ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டு இருக்காங்க. 2026லேயும் ஒரு டைட்டில் வின் பண்ணிட்டாங்க. அதுதான் உமன்ஸ் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப். இரண்டாவது முறையாகவும் இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பான அம்சம்.
Raw general manager Adam Pearce வந்து இப்போ அஃபிஷியலி ஒன்று சொல்கிறாரு, இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட் ரா உங்களுக்கு சிறப்பாக இருந்திருக்கும். அண்ட் அஃபிஷியலி ரால நான் ஒரு புது ராஸ்டரை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்லரை கூப்பிடுவார். யாருன்னு உங்களுக்கு தெரியும், ஜேவன் எவன். இப்போதைக்கு NXTயில் ஒரு டாப் டேலண்டராக இருக்கிற ஒரு ரெஸ்லர் அண்ட் யங் ரெஸ்லர். உங்களுக்கு தெரியும், அவருக்கு 23 வயசோ 24 வயசோ ஆகுது. ஸோ அப்போ கண்டிப்பாக யங் ரெஸ்லர் தானே. ஸோ அவரை வந்து நாங்கள் welcome to Monday night Raw பிராண்டில் சைனிங் பண்ண வைக்கிறோம்னு சொல்லிட்டு கான்ட்ராக்ட் சைன் பண்ணி அஃபிஷியலி இவர் ரா பிராண்ட் ரெஸ்லர் ஆகிட்டார். NXTயில் எந்த டைட்டிலுமே வெற்றி பெறலை. பட் ஆனால் மெயின் ராஸ்டரில் இவ்வளோ பெரிய வாய்ப்பு கிடச்சிருக்குது, பார்ப்போம். அண்ட் ஊசோஸ் போன வாரம் டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணாங்கல்ல, அப்படியே ஆடியன்ஸ் மத்தியில் ஈட் மூமெண்ட் போடும்போது ரசிகர்கள் கூட ஒரு கைட் பண்ண போட சொல்கிறாங்க. மறுபடியும் ஈட் மூமெண்ட் போட்டு இந்த 2026 ஊசோஸோட ஏராவாக தான் இருக்க போது நாங்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்துட்டோம், இந்த 2026 முழுக்க நாங்கள் தான் வந்து ஆட்டி படைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஜெமி அண்ட் ஜே ஊசோஸ் மீண்டும் ஊசோஸாகவே வந்துட்டாங்க அப்படிங்கிறது இதன் மூலிமா தெரியுது. சரி, ஓகே ஜே, போன வருஷம் இந்த டைமில் நீங்கள் எப்படி இருந்தீங்க, இந்த வருஷம் எப்படி ஆகிட்டீங்க? உண்மையிலேயே சொல்கிறேன், வடிவேலுடைய காமெடி உங்களுக்கு பக்காவாக பொருந்துது. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், எப்படி இருந்தேன்னா இப்படி ஆகிட்டேன், கண்டிப்பாக பொருந்ததில்லை. அதன் பின்பு ஸ்டெஃபனி வால்கருடைய நேரம். ஸ்டெஃபனி வால்கர் உமன்ஸ் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பை போன வாரம் டிஃபெண்ட் பண்ணி ரீட்டைன் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் சாம்பியனாக இருக்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய நெக்ஸ்ட் இதை பற்றி சொல்லணும். போன வாரம் நடந்த மேட்ச்சில் எனக்கு ஆங்கிள் இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. அதாவது முழங்காலில் ஒரு பெரிய இன்ஜுரி ஏற்பட்டிருக்குது. இதனால் டாக்டர்ஸ் வந்து பல நாட்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படிங்கிற மாதிரி ஸ்டெஃபனி வால்கர் பற்றி யோசிச்சிருக்கும் போதே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைஸான ஒரு விஷயம் நடக்குது. எஸ், இதுக்கு முன்னாடி சாம்பியன்ஷிப்பாக பல தடவை மோதியும் மீண்டும் இந்த சாம்பியன்ஷிப்பாக நான் வருவேன்னு சொல்லிட்டு ராக்கெல் ராட்ரிகஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய புறமண்டையிலே அடிக்கிறாங்க. அடித்தது மட்டும் இல்லாமல் ஸ்டீல் சேர் எடுத்து அவங்க காலிலே அடித்து அவங்களுடைய காலை உடைக்கலாம் ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் ரெஃபரி காட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இதை தடுத்து நிறுத்திட்டாங்க. பட் இருந்தாலும் ராட்ரிகஸோடைய பவரு அல்டிமேட்டுங்க. அந்த ஒத்த கையால் ஸ்டெஃபனி வால்கரை தூக்கி எறிஞ்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது பங்கமாக இருந்தது. நல்ல வேளை காலில் திருப்பியும் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணாங்க, ரெஃபரிஸ் எல்லாம் தடுத்துட்டாங்க. ஸ்டெஃபனி வால்கரோடைய இன்ஜுரி எப்படிப்பட்ட இன்ஜுரி, அது எதை நோக்கி போகுது அப்படிங்கிறது எனக்கு தெரில. அப்டேட் ஏதாவது கிடைக்கும்போது கண்டிப்பாக பார்க்கலாம். அப்படியே பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நொண்டி நொண்டி தான் நடந்து போகிறாங்க. அப்போ கூட ஸ்டெஃபனி வால்கர் சும்மா விடாமல் அவங்கள அட்டாக் பண்ணதுக்காக வராங்க ராக்கில் ராட்ரிகஸ், அங்கேயும் அட்டாக் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாரம் முழுக்க சுற்றி சுற்றி அடி வாங்குறதே உங்களுக்கு வேலையாக போயிட்டு போல இருக்குது. உண்மையிலேயே ஸ்டெஃபனி வால்கரை பார்க்கும்போது பரிதாபமாக தாங்க இருக்குது. நான் என்னுடைய டாக் டீம் சாம்பியன்ஷிப்பை தோத்துட்டேன், அதை பற்றி கண்டிப்பாக நான் ஏஜே கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி ரேமஸ் ஸ்டுடியோட்டு பேசிகிட்டு இருக்காரு. கவலைப்படாத, லூச்சா ரிப்ரேட் உனக்கு துணை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயம் நான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ரேமஸ் ஸ்டுடியோ பேசுகிறாரு. அதுக்கு டிராகன் லீ நான் வந்து ஏஜே கிட்ட பேசிட்டு அதை பற்றி பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஏதோ ஒரு முக்கியமான விஷயம். அண்ட் பெண்டா இடத்துல அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. பெண்டா கிட்ட ரேமஸ்டீரியோ என்ன சொல்கிறாருன்னா, என்ன பாரு, இன்றைக்கி விஷன் டீம் வந்து பல சீட்டிங் முறையில் எப்படியாவது பங்கை வீழ்த்தலாம்னு நினைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக நாம் வந்து விஷன் டீமுக்கு எதிராக நிற்கணும், பங்குக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பெண்டா பேசுகிறாரு. அதுக்கு ரேமஸ்டீரியும் ஆமாம் நம்ம கண்டிப்பாக ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இன்றைக்கி Rey Mysterio and Penta and Dragon Lee வேறு இருக்கிறாரு. இவங்கெல்லாம் சேர்ந்து என்னத்தை பண்ண போகிறாங்கன்னு தெரில, முகமூடி மனிதர்கள். அதுக்கப்புறமா உமன்ஸுக்கெல்லாம் ஒரு மேட்ச் நடக்க போகுது. லிவ் மார்கன் இருக்கிறாங்கல்ல, நீண்ட நாளுக்கு அப்புறமா ஷோல்டர் இன்ஜுரிக்கு அப்புறமா இன்றைக்கி அவங்களுடைய ஃபஸ்ட்டு டெபியூட் மேட்ச்னே சொல்லலாம். ஏன்னா இந்த 2026 டெபியூட் மேட்ச் தானே. அது யார் கூட பார்த்தீங்கன்னா லைரா வல்ஹேரியா கூட தான். இந்த மேட்ச்சில் லைரா வல்ஹேரியாவை வீழ்த்தி லிவ் மார்கன் வெற்றி பெற்றுட்டாங்க. அதாவது நீண்ட நாளுக்கு அப்புறமா ஒரு பிக் வின். கிட்டத்தட்ட இவங்க வந்து டபிள்யூக்கு ரிட்டர்ன் ஆகி ஒரு 1 மந்த் இருக்கும்ல, 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சுல. ஏன்னா அவங்க வந்து சர்வைவர் சீரீஸ்லேயே ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஸோ சாட்டர்டே மெயின் இவெண்ட்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட்டு மேட்ச் விளாடுறாங்க. வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியனான சிஎம் பாங்கிட்ட ஒரு விஷயம் கேட்குறாங்க. இன்றைக்கி ஒத்த ஸ்பியரில் அவங்களை வீழ்த்துறேன்னு சொல்லிட்டு பிரான் பிரேக்கர் சொல்லியிருக்காரு, இது சாத்தியமான? அது சாத்தியம் இல்லை, ஆனால் என்னுடைய ஒத்த ஜிடிஎஸில் நான் அவனை வீழ்த்திடுவேன், பிரான் பிரேக்கர் எங்கிட்ட தோக்க போகிறான் அப்படிங்கிற மாதிரி சிஎம் பாங் ஒரு ஸ்பீச் கொடுக்குறாரு. அண்ட் கைஸ், மெயின் ஷோவில் பார்த்தீங்கன்னா சிஎம் பங்குக்கும் பிரான் பிரேக்கருக்குமான வேர்ல்டு ஹெவிவெயிட் சாம்பியன்ஷிப் தற்போது நடக்க போகுது. எஸ், இந்த மேட்ச் தான் இன்னைக்கான ராவுடைய மெயின் ஈவெண்ட்டாக நடக்க போகுது. என்னட்டா அது அவ்வளோதான், அதெல்லாம் ஸோ ரொம்ப சீக்கிரம் நடந்துட்டே அப்படிங்கிற மாதிரி தோணுதில்லை. ஆனால் 2.5 மணி நேரம் ஷோ, 2 உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மேட்ச்சு, 2 இல்லை 3 4 உமன்ஸ் மேட்ச் நடந்துருச்சு. முழுக்க முழுக்க இந்த வாரம் ரா வந்து உமன்ஸ்க்கான ஸ்டோரியை நோக்கியே போயிருக்குது. And CM Punk versus Bron Breakker மேட்சை பற்றி சொல்லணும்னா குறை சொல்லும் அளவுக்கு பெரிய லெவலில் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் இதில் பார்ட்டிசிபேட் பண்ண சில விஷயங்கள் நம்மளை ஏற்றுக்க முடியலை. அதாவது Bron Breakker, Bronson Reed, Austin Theory இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ லோகன் பால் இருக்கிறாரு. இப்படி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கருக்கு ஒரு சப்போர்ட்டிங் இருக்குது. ஆமாம், இன்றைக்கி லோகன் பால் ராக் வரலையோ? ஆமாம் பதிலா சரி வந்திருக்காருங்க, வந்திருக்காரு. நான் தான் கவனிக்கல, முக்கில் இருந்திருக்காரு. பெரிய ஸ்பீச் எதுவும் கொடுக்கறதுனால தெரில. இதில் இவங்க 3 பேரை அட்டாக் பண்ணதுக்காக ரே ஃபீனிக்ஸ், நம்ம பெண்டா மற்றும் டிராகன் லீ, அதுக்கப்புறமா ரேமஸ்டர், இவங்க 3 பேரும் அட்டாக் பண்ணியிருப்பாங்க. இந்த இடத்துல நம்ம எதிர்பார்த்தது என்னன்னா Roman Reigns வருவார், கிறிஸ்டரிக்கு வருவார், ப்ராக் வருவார்னு. ஆனால் இவங்க 3 பேரை வச்சே அந்த இதை முடிச்சுட்டானுங்க. சரி, மேட்ச் எப்படி முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிஎம் பங்கும் பிரான் பிரேக்கரும் நல்லா சண்டை போடுறாங்க. ஒரு கட்டத்தில் பிரான் பிரேக்கர் வந்து சிஎம் பங்கு ஸ்பியர் போடுற நேரத்தில் அதையே ஜிடிஎஸ்ஸாக உபயோகப்படுத்தி சிஎம் பாங் இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டாரு. என்ன ப்ரோ சொல்கிற, அம்புட்டு தானா?
எஸ், சிஎம் பாங் வின் பண்ணிட்டார். இதுக்கா இம்புட்டுனால சவ்வா இழுத்து ஒரு எப்போ சர்வீஸ் சீரிஸ்க்கு அப்புறமே ஜனவரி 5ஆம் தேதி நடக்க போகிற ரால வந்து அவர் சாம்பியன்ஷிப்பாக மோத போகிறாரு அப்படிங்கிறத நவம்பர் மாதத்துலேருந்து இழுத்தானுங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், இதுக்கு தான் கைஸ் இழுத்துருக்கானுங்க. எதுக்கு இப்படி இது 2 மாதம் ஒரு பேப்பரில் கூட இப்படி ஒரு ஸ்டோரி லைன் டெவலப் பண்ண மாட்டானுங்க. ஒரு ரா மேட்சுக்காக இவ்வளோ ஸ்டோரி லைன் டெவலப் பண்ணி கடைசியாக தோக்கடிச்சிட்டானுங்க. சரி, CM Punk successfully heavyweight championship retain பண்ணிட்டாரு. சரி, ரோமன் அண்ணே வந்தாரா அல்லது கிறிஸ்டரிக்கோ வந்தாரா பிராக் வந்தாரான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே வரல. ஏன்னா ட்ரிபிள் ஹெச் வந்து இன்றைக்கி காலையில் ஒரு விஷயம் சொன்னார், அதை வச்சு நான் மறந்துட்டேன். இந்த வாரம் ரா வந்து நியூ இயராவாக பிகினிங் ஆகும்னு சொல்லுவார்ல, அப்படி இல்லாமல் எப்பிக்காக இருக்க போதுன்னு. எஸ், எப்பிக்காக இருந்தது, நாமத்தை போட்டுட்டாங்க. பெரிய ரிட்டர்ன்ஸ் எதுவுமே இல்லாததுனால ரசிகர்கள் மத்தியில் ஒரு ஏமாற்றம். நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம் எக்கச்சக்க ரிட்டர்ன்ஸ் வர வாய்ப்பு இருக்குன்னு, அது எதுவுமே நடக்கலை. ரூமர்ஸ் is always rumours அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிருச்சு. சரி, இந்த வாரம் ரால உங்களோட ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வாரம் ரா வந்து ஒரு டிசப்பாயின்மெண்ட்டான ரானால எனக்கு ரேட்டிங் கொடுக்கறதுக்கு மனசே இல்லைங்க. ஸோ 0 தான். உங்களோட ரேட்டிங்கை கமெண்ட் பண்ணிக்கோங்க.